இதுவரை தடையாக இருந்தது தடை உடைத்து சரி செய்யப்படும். ஆக கடகராசி நேயர்களுக்கு ஞானங்கள் அதிகமாகவும், இதனால் வரை முடியாத வேலை பாக்கி வைத்த, கடனில் பாக்கி வைத்த, கடமையில் பாக்கி வைத்த, ஆக பாக்கி வைத்த அத்தனை வேலைகளும் சிறப்பாக நடக்கும். அதுபோல இதனால் வரை தடையாக இருந்த வருகின்ற வருமானங்கள் தடையாக இருந்த, உதாரணம் ஒரு 5000 ரூபாய் வர வேண்டிய இடத்துல 2000 தான் வந்தது, மீதி 3000 வருமானா இந்த வாரம் அல்லது இந்த மாதம் இந்த நாள் இந்த காலங்களில் உங்களுக்கு தடையை உடைத்து சிறப்பான அந்தஸ்தை அடைவீர்கள். ஆக கடகம் தாயிற்கு உணவளித்து விட்டு செல்லுங்கள், அல்லது தாயை பார்த்து விட்டு செல்லுங்கள், அல்லது பார்வதி தேவியை பார்த்து விட்டு இந்த காலத்தை செயல்படுத்த தொடங்குங்கள். ஏனென்றால் கடகத்திற்கு அற்புதமான மாதம். அதாவது